அனைவருக்கும் வணக்கம். Welcome to Udumalai food point. இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போறீங்க. சின்ன வெங்காய காரக்குழம்பு. ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியா செய்யலாங்க. மசாலா அரைக்க வேண்டியது இல்லை. அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த சின்ன வெங்காய காரக்குழம்பை நல்ல ஒரு ஒயிட் ரைஸ் கூட அப்பளம் வச்சு சாப்பிடுங்க, செம கலக்கலா இருக்கும். அப்புறம் இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் கூட இது சைடிஷா இருக்கும். இந்த சூப்பரான இந்த குழம்பை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இந்த குழம்பு செய்யறதுக்கு நல்லெண்ணெய் சூப்பரா இருக்கும். அடுத்தபடியா பாத்தீங்கன்னா கடல் எண்ணெயும் சூப்பரா இருக்கும். இன்னைக்கு நம்ம கடல் எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக விட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். ஹாஃப் டீஸ்பூன் சீரகம், தாளிப்பு உளுந்து அரை டீஸ்பூன், ஹாஃப் டீஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை, இரநூறு கிராம் வெங்காயம் எடுத்துருக்குங்க, அதையும் சேர்த்துக்கலாம். பாருங்க, நல்லா பெருசாக இருக்கு. கட் பண்ணாமல் அப்படியே போடுங்க, அப்போதான் குழம்புல வெந்ததுக்கு அப்புறம் கூட முழுசா தெரியும். இப்போ இந்த வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி பதம் வந்தால் போதும், அது வரைக்கும் வதக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வதங்கிட்டு இருக்கு. இந்த வதங்கும் போதே நம்ம ஒரு பத்து பூண்டை வந்து தட்டி வச்சிருக்கேன். இந்த தட்டி போட்டீங்கன்னா டேஸ்ட் நல்லா இருக்கும். பாருங்க, பூண்டு உள்ள போட்டோன்னே எண்ணெயில வதங்கும் போதே நல்ல ஒரு மணம் அடிக்கும். வீட்டுல வந்து காய்கறியில டக்குன்னு ஒரு குழம்பு சீக்கிரமா செய்யணும்னா இந்த குழம்பு ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா நான் சின்ன வெங்காய பேஸ்ட் கொஞ்சம் அரைச்சி வச்சிருக்கேன். குழம்பு நல்லா கெட்டியா வேணுங்கிறதுக்காக சின்ன வெங்காய பேஸ்ட் ஒரு பத்து வெங்காயத்தை பேஸ்ட் அரைச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போலாம் பாத்தீங்கன்னா எங்க ஊர்ல பாருங்க, சின்ன வெங்காயம் நல்லா கம்மி விலை கிடைக்குது. வெங்காயம் நல்லா இருக்கு, வெங்காயம் உடம்புக்கு நல்லதும் கூட. காய்கறிகள் இல்லாதப்போ இந்த குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்க, சூப்பரா இருக்கும். இல்ல சாம்பார், ரசம், பொரியெல்லாம் வைக்கும்போது இடையில இந்த குழம்பும் வச்சு சாப்பிடுங்க, நல்லா கலக்கலா இருக்கும். இப்போ ஓரளவுக்கு வெங்காயம் வதங்கிடுச்சுங்க. அடுத்தது நம்ம அடுத்தது ஒரு ஆறு தக்காளியை நம்ம வந்து அடிச்சு வச்சிருக்கோம், அதை சேர்த்திக்கலாம். இப்போ நான் சின்ன தக்காளியா இருக்கிறனால நான் ஒரு ஏழு எட்டு தக்காளி சேர்த்திருக்கேங்க. பெரிய சைஸ் தக்காளியாக இருந்தால் ஒரு அஞ்சு இல்லை நாலு அந்த அளவுக்கு போதும். இப்போ இந்த தக்காளி பார்த்தீங்கன்னா நல்ல எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும், அது வரைக்கும் வதக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா காரக்குழம்பு, புளிக்குழம்புக்கெல்லாம் வெந்தயம் தாளிப்பு யூஸ் பண்ணுவாங்க. நான் இன்னைக்கு ஏன் யூஸ் பண்ணலைன்னா நான் ஃபைனல் டச்சாக கொஞ்சமாக வெந்தயம் பொடி போட போகிறேன். குழம்பு இனியும் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, செமையாக இருக்கும். நீங்கள் தாளிப்பு கூட கொஞ்சம் சேர்த்திக்கலாம். கடைசியாக ஃபைனல் பண்ணும்போது ஃபைனலுக்கு முன்னாடி கொஞ்சமாக வெந்தயம் பொடி சேர்த்து பாருங்க, குழம்பு இனியும் டேஸ்ட் கூட கொடுக்கும். இப்போ நல்லா வதங்கட்டும். இப்போ தக்காளி போட்டு நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம மல்லித்தூள், மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். மிளகாத்தூள் ரெண்டு டீஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. மல்லித்தூள் மூணு டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். எப்போவுமே மிளகாத்தூளை விட மல்லித்தூள் அதிகமாக சேர்த்தினா தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. இந்த மிளகாத்தூள் மல்லித்தூளோட பச்சை வாசனை போகட்டும். இப்போ மிளகாத்தூள் மல்லித்தூளோட பச்சை வாசனை போயிடுச்சுங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சிடலாம். குழம்பு நிறைய வேணா கொஞ்சம் ஜாஸ்தி ஊற்றிக்கங்க. நமக்கு இன்னைக்கு அளவாக போதும், அதனால கொஞ்சமாக ஊற்றிக்கிறேன். இப்போ குழம்பு ஒரு கலந்து விட்டுறலாங்க. கலந்து விட்டுட்டு இந்த குழம்புக்கு தேவையான ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம்.
ஒரு லெமன் சைஸ் புளியை நான் ஜூஸாக கரைச்சி வச்சிருக்கேன், அதை சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக கட்டி பெருங்காயம், வெந்தயத்தை நான் பொடியை அரைச்சி வச்சு போடுறேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, கொஞ்சமாக வெந்தய பொடி. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான எல்லாமே சேர்த்தியாச்சுங்க. இது ஒரு இடம் கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுறலாம். பாருங்க, குழம்பு நல்லா கொதி வந்து நல்லா சுண்டிருச்சு. இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு இடம் கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக இப்போ வெல்லம் சேர்த்திக்கலாங்க. நம்ம வெல்லம் இப்போ க இல்லாதனால கொஞ்சமாக கரும்பு சர்க்கரை கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். இது ஒரு ஆப்ஷன் தான், வேண்டாம்னா விட்டுருங்க. இதை கலந்து விட்டுட்டு இதை நம்ம வேற ஒரு பவுலில் மாற்றிடலாம். பாருங்க, ஒரு செம்மையான சின்ன வெங்காய காரக்குழம்பு செம்மையா செஞ்சு காமிச்சிருக்கேன். சூப்பரா இருக்கும். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன். இதே மாதிரி சன்மெண்ட்ல நீங்களும் பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும். நல்ல ஒயிட் ரைஸ் கூட இந்த குழம்பு ஊத்திட்டு ஒரு அப்பளம் வச்சு சாப்பிடுங்க, செம கலக்கலா இருக்கும். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். எங்க சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோல பார்க்கலாம்.